ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. SRIMAD பாகவதம் பிரதம ஸ்கந்தம் 4வது அத்தியாயம் பார்க்கலாம். முதல் 3 அத்தியாயங்களில் நாம் பார்த்தோம், நைமிஷாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் கலியின் கொடுமைகளிலிருந்து தப்பிப்பதற்காக 1000 வருஷம் நடத்த வேண்டியதான ஒரு தீர்க்கமான யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது புராண இதிகாசங்களை நன்கு கற்றறிந்தவரான உக்ரஸ்ரவஸ் என்கிற சூதர் அங்கு வருகிறார். முனிவர்கள் சூதரிடம் ஸ்ரீஹரியின் கதைகளை சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். சூதரும் சொல்லத் தொடங்குகிறார். இனி 4வது அத்தியாயம் முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் சௌனகர் சூதரிடம் தனது கேள்விகளை கேட்க தொடங்குகிறார். வியாச உவாச்ச இதி ப்ருவாணம் சம்ஸ்தூய முனீனாம் தீர்க்கசத்ரிணாம் விருத்த குலபதி சூதம் பஹ்வ்ருச்ச சௌனகோ ப்ரவீத். வியாச உவாச்ச, வியாசர் சொல்லுகிறார். இதி இந்த மாதிரி, ப்ருவாணம் சொல்கிற, இப்படி கதையை சொல்லிக் கொண்டிருக்கிற சூதம் சூதரை, சம்ஸ்தூய நன்றாக ஸ்துதித்துவிட்டு, தீர்க்க சத்ரினாம் தீர்க்ககாலமாக சத்திரம் நடத்தி கொண்டிருக்கும், யாகம் நடத்தி கொண்டிருக்கும் முனீனாம் முனிவர் கூட்டத்திற்கு, விருத்தக வயதினால் முதிர்ந்தவரும், குலபதிகி குலத்திற்கு தலைவருமான, பகுருச்சக ருக் என்றால் ரிக்வேதம், ரிக்வேதம் நன்றாக தெரிந்தவருமான சௌனகக அந்த சௌனக மகர்ஷி அப்ரவீத் இப்படி சொன்னார். இப்படி ஸ்ரீஹரியின் கதைகளை சொல்லத் தொடங்குகிறேன் என்று சூதர் சந்தோஷமாக சொன்ன உடனே வயதில் பெரியவரும் குலபதியும் ரிக்வேதத்தை நன்கு அறிபவருமான சௌனகர் தனது கேள்விகளை கேட்க தொடங்குகிறார். நீ இரண்டாவது ஸ்லோகம். சௌனக உவாச்ச சூத சூத மகாபாக வதனோ வததாம் வர கதாம் பாகவதீம் புண்ணியாம் யதாஹ பகவான் சுகஹ.
சௌனக உவாச்ச, சௌனகர் சொல்கிறார். சூத சூத சூதரே, மகாபாக ரொம்ப பாக்கியசாலியானவரே, வததாம் வர பேச தெரிந்தவர்களிலேயே நீங்கள் ரொம்ப மேன்மையானவர். பகவான் சுகக பகவானான அந்த சுகமகர்ஷி எது ஆக என்ன சொன்னாரோ, எதை பற்றி? புண்ணியாம் பாகவதீம் கதாம் புண்ணியத்தை அதிகரிப்பதும் பகவானை பற்றினதுமான பாகவத கதையை நகவத எங்களுக்கு சொல்வீராக. அப்போ சௌனகர் சொல்கிறார், ஹே சூத, பாக்யசாலியானவரே, வாக்மிகளில் சிரேஷ்டரானவரே, அந்த எல்லாம் அறிபவரான சுகமகர்ஷி சொன்னதும் புண்ணியத்தை தருவதும் பகவானின் கதையை சொல்வதுமான பாகவதத்தை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள். இனி மூணாவது ஸ்லோகம். கஸ்மின் யுகே பிரவருத்தேயம் ஸ்தானே வா கேன ஹேதுனா குத சம்சோதித கிருஷ்ணஹ கிருதவான் சம்ஹிதாம் முனிஹி. கஸ்மின் யுகே எந்த யுகத்தில், ஸ்தானே எந்த இடத்தில், கேன ஹேதுனாவா எந்த காரணத்தால், இயம் பிரவருத்தா இது நடந்தது, கிருஷ்ணஹ முனிஹி அந்த கிருஷ்ணத்வைபாயனர் என்ற பெயருடைய வியாசமுனி, குத சம்சோதிதக எதனால் அல்லது யாருடைய தூண்டுதலால், சம்ஹிதாம் கிருதவான் இந்த பாகவத சம்ஹிதையை உண்டாக்கினார். அப்போ சௌனகமுனி கேட்கிறார், ஹே சூத, எந்த யுகத்தில் எந்த இடத்தில் எந்த காரணத்தால் இந்த பாகவத சம்ஹிதை உண்டாயிற்று, யாருடைய தூண்டுதலால் வியாச மகர்ஷி இதை இயற்றினார்? இனி நாலாவது ஸ்லோகத்தில் கேட்கிறார், சுகபிரம்மர்ஷி பரீட்சித்துக்கு சொன்னதாக சொன்னீர்களே, இது எப்படி பொருந்தும்? தஸ்ய புத்ரோ மகாயோகி சமத்ருங் நிர்விகல்பகஹ ஏகாந்தமதிருன்னித்ரோ கூட்டோ மூட இவேயதே. அப்போ முதல்ல அந்த சுகமகர்ஷி எப்படிப்பட்டவர்? சமத்ரிக், எல்லாவற்றையும் சமமாக பார்க்கும் தன்மை உடையவர், எல்லா ஜீவராசிகளையும் ஒரே வித்தியாசமே இல்லாமல் நினைப்பவர். நிர்விகல்பக விகல்பம் இல்லாதவர், பேத பாவனை இல்லாதவர். ஏகாந்த மதிஹி பரபிரம்மத்திலேயே ஒன்றிய மனதுடையவர், எல்லாமே பரபிரம்மம்தான் என்று நினைப்பவர். உன்னித்ரக நித்ரையிலிருந்து எழுந்து விட்டவர், அதாவது மாயை ஆகிற தூக்கத்தை விட்டொழிந்தவர்.
கூட்டக, கூட்டமாக இருப்பவர், தனது மகிமையை வெளிப்படுத்தாமல் மறைத்து கொண்டிருப்பவர். மகாயோகி, மகாயோகியுமானவர். அப்படிப்பட்ட தஸ்ய புத்திரக, அந்த வியாசருடைய புத்திரர். ஆனால் மூடக ஈயதே, ஒரு மூடனை போல், ஒன்றும் தெரியாதவரை போல் அல்லவா தோற்றமளிக்கிறார். இப்படி வியாசபுத்திரனான சுகர் எப்படிப்பட்டவர்? மகாயோகி, எல்லாவரையும் சமமாக பார்ப்பவர், அந்த பரபிரம்மத்திலேயே ஒன்றிய மனதுடையவர், எதிலும் விகல்பம் பாராட்டாதவர், மாயையாகிற தூக்கத்தை விட்டு எப்போதும் விழித்திருப்பவர், தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தாதவர். இப்படியெல்லாம் இருப்பவர் ஆனாலும் ஒரு மூடனை போலவே சஞ்சாரம் பண்ணுபவர். அப்படிப்பட்டவர் பரீட்சித் மகாராஜாவுக்கு பாகவதத்தை சொன்னார் என்பதால் இங்கே அதிசயத்துடன் சௌனக முனி கேட்க தொடங்குகிறார். இனி ஐந்தாவது ஸ்லோகத்தில் அந்த சுகமகர்ஷி எப்படிப்பட்ட மகிமை உள்ளவர் என்பதை சொல்வதற்காக ஒரு சம்பவத்தை சொல்கிறார். ஒரு காலத்தில் அப்சர ஸ்திரீகள் தங்கள் வஸ்திரங்களை கரையில் வைத்துவிட்டு ஜலக்கிரீடை பண்ணி கொண்டிருந்தார்களாம். அப்போது அந்த வழியாக வந்த வியாச மகர்ஷியை பார்த்து, அவர் ஆடைகளெல்லாம் அணிந்துதான் வந்திருந்தார், ஆனாலும் அப்சர ஸ்திரீகள் லஜ்ஜையுடன் தங்கள் வஸ்திரங்களை எடுத்து தரித்து கொண்டார்களாம். ஆனால் இதற்கு கொஞ்சம் முன்னாடிதான் அவருடைய பிள்ளையும் இளைஞருமான சுக மகர்ஷி வஸ்திரமே அணியாமல் அந்த வழியாக போயிருந்தார். சுகரை பார்த்தபோது அவர்களுக்கு லஜ்ஜையே வந்திருக்கவில்லை. இது எதனால் என்பதை விளக்குகிறார் இந்த ஸ்லோகத்தில். திருஷ்ட்வானுயாந்தம் ரிஷிமாத்மஜமப்யனக்னம் தேவ்யா ஹ்ரியா பரிததுர்ணः சுதஸ்ய சித்ரம் தத்வீக்ஷ்ய ப்ருச்சதி முனௌ ஜகதுஸ்தவாஸ்தி ஸ்திரீ பும்பிதா நது சுதஸ்ய விவிக்த திருஷ்டேஹ. யாந்தம் ரிஷிம் திருஷ்ட்வா, சஞ்சரிப்பவரான ரிஷியை, அதாவது வியாச முனியை பார்த்துவிட்டு அவர் எப்படி இருந்தார்? அனக்னம் அபி, அவர் ஆடை உடுத்து இருந்தாலும், தேவியக ஹ்ரியா பரிததுகு, தேவிகள் லஜ்ஜையால் ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டார்கள். ஆத்மஜம் திருஷ்டுவா தூ, ஆனால் புத்திரனை, அதாவது சுகரை பார்த்துவிட்டு ந பரிததுகு, பரிதானம் செய்யவில்லை, ஆடைகளை எடுத்து அணியவில்லை. சித்திரம் தது வீட்சிய, இந்த விசித்திரத்தை பார்த்துவிட்டு முனௌ பிரிச்சதி, வியாச முனி அவர்களையே கேட்டாரா ஏன் இப்படி என்று. அப்போ அவர்கள் சொன்னார்களா, ஸ்திரீ பும்பிதா தவ அஸ்தி, உங்களுக்கு ஸ்திரீ புருஷன் என்கிற பேதபாவம், வித்தியாச சிந்தனை இருக்கிறது.
விவிக்த திருஷ்டேகே சுதஸ்ய, அந்த பரிசுத்தமான திருஷ்டி உடையவரான உங்கள் புத்திரனுக்கு ந தூ அப்படி ஸ்திரீ புருஷன் என்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது என்று ஜகதுஹு அப்படி சொன்னார்கள். அப்படி சுகபிரம்ம ரிஷிக்கு ஸ்திரீ என்றும் புருஷன் என்றும் உள்ள வேத புத்தி என்பதே கிடையாது. அவர் எல்லாரிலும் பார்ப்பது அந்த பரம புருஷனையே. அவர் கண்ணுக்கு மற்றொன்றும் தெரிவதில்லை. இதை அந்த ஸ்திரீகள் நன்கு தெரிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் அவரை கண்டும் ஸ்திரீகளுக்கு வெக்கம் என்பதே வரவில்லை. இனி ஆறாவது ஸ்லோகத்தில் சௌனக முனி தொடர்ந்து சூதரை கேட்கிறார். இப்படி மூடனை போல் நடப்பவரை பட்டணத்து ஜனங்களும் எப்படி கண்டறிந்தார்கள்? கதம் ஆலட்சித பௌரைஹி சம்பிராப்த குருஜாங்கலா உன்மத்த மூகஜடவத் விசரன் கஜசாஹ்வயே. குரு ஜாங்கலான் சம்பிராப்தக, குரு தேசங்களிலும் ஜாங்கல தேசங்களிலும் வந்து சேர்ந்தவரும், கஜசாஹ்வயே ஹஸ்தினாபுரத்தில் வந்து சேர்ந்தவரும், உன்மத்த மூக ஜடவது விசரன் ஒரு பைத்தியம் போலும் ஊமையை போலும் ஜடனை போலும் சஞ்சரிப்பவரான ஸ்ரீ சுகர் பௌரைஹி கதம் ஆலட்சிதக அந்த நாட்டு ஜனங்களால் எப்படி கண்டறியப்பட்டார்? மாமுனியானாலும் ஒரு மூடனை போல் ஹஸ்தினாபுரத்தில் திரிந்தவரை எப்படி ஜனங்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று கேட்கிறார். இனி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். கதம் வா பாண்டவேயஸ்ய ராஜர்ஷேர்முனினா சஹ சம்வாத சமபூத்தாத யத்ரைஷா சாத்வதி ஸ்ருதிஹி. பாண்டவேயஸ்ய ராஜர்ஷேஹே பாண்டவகுலத்தில் பிறந்தவரும் ராஜர்ஷியும் ஆன பரீட்சித்துக்கு முனினா சக சம்வாதக, முனினா சக சுக முனிவருடன் சம்வாதக சம்பாஷணம் கதம் சமபூத் எப்படி உண்டாயிற்று? யத்ர எந்த ஒரு சம்வாதத்தால் அல்லவா, ஏஷா சாத்வதி ஸ்ருதிஹி இந்த பாகவத சம்ஹிதை ஆகப்பட்டது, ஆசீத் உண்டாயிற்று. அப்போ பாண்டவர்களின் பேரனான அந்த பரீட்சித்து ராஜாவிற்கு சுகமுனியுடன் சம்பாஷணம் நடந்ததால் அல்லவா இந்த வேதத்துக்கு சமமான பகவானுடைய சொரூபத்தையும் குணங்களையும் சொல்லும் பாகவதம் உண்டாயிற்று. சக்கோதோகன மாத்திரம் ஹி கிருஹேஷு கிருஹமேதினா அவேட்சதே மகாபாகஹ தீர்த்தீ குர்வம்ஸ்ததாஸ்ரமம். மகாபாகஹ சஹ அந்த மகா புண்ணியவானான முனி கிரகமேதினாம் கிரகஸ்தர்களுடைய கிரகேஷு கிரகத்தில் கோதோகன மாத்திரம், கோனா பசு, கோதோகனம்னா பசுவை கறக்கும், அப்படி கோதோகன மாத்திரம் பசு கறக்கிற பொழுதளவு மட்டுமே அபேட்சதே எதிர்பார்த்து கொண்டிருப்பார். பசுவை கறக்கிற பொழுதளவு மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அதுவும் எதற்காக? ததாசிரமம் தீர்த்தி குர்வன், அவர்களுடைய அந்த ஆசிரமங்களை அந்த வீடுகளை பரிசுத்தம் செய்வதற்காகவே. அதாவது சுகமுனிவர் எங்கேயுமே வெகு நேரம் இருக்க மாட்டார். எங்கேயாவது கிரகஸ்தர்களின் வீடுகளில் பிரவேசனம் பண்ணினாரானால் அங்கு ஒரு பசுவை கறக்க எவ்வளவு நேரம் வேண்டி வருமோ அவ்வளவு நேரம் மட்டுமே அங்கு இருப்பார். அது கூட அந்த கிரகங்களை பரிசுத்தம் பண்ணுவதற்காகவே. அப்படிப்பட்டவர் வெகுகாலம் சொல்ல வேண்டியதான இந்த பாகவதத்தை ஓரிடத்தில் இருந்து கொண்டு எப்படி சொன்னார் என்று ஆச்சரியப்படுகிறார் சௌனகமுனி. அபிமன்யு சுதம் சூத பிராஹுர்பாகவதோத்தமம் தஸ்ய ஜன்ம மகாச்சரியம் கர்மாணி ச கிருணீஹீனஹ. அந்த அபிமன்யு புத்திரனை, அந்த அபிமன்யு சுதம், அந்த பரீட்சித்தை பாகவதோத்தமம், பாகவதர்களிலேயே உத்தமன், மகாபாகவதன், அதாவது பகவத் பக்தர்களிலேயே சிரேஷ்டமானவன் என்று பிராகுகு சொல்கிறார்களே. தஸ்ய அவருடைய ஜன்ம, அவருடைய ஜனனத்தையும், கர்மாணி அவர் செய்த செயல்களையும், அவை எப்படிப்பட்டவை? மகாச்சரியம், ரொம்ப அதிசயமானது. அப்படிப்பட்ட அவருடைய ஜென்மாவையும் கர்மாக்களையும் நக கிருணிஹி எங்களுக்கு சொல்ல வேண்டும். 10வது ஸ்லோகத்தில் சசம்ராட் கஸ்ய வா ஹேதோஹ பாண்டூனாம் மானவர்தனஹ பிராயோபவிஷ்டோ கங்காயாம் அநாதிருத்யாதிராட்ரியம். அந்த பரீட்சத்தானவர் எப்படிப்பட்டவர்? பாண்டூனாம் மானவர்தனக, பாண்டவர்களின் சிறப்பை வளர்ப்பவன். அப்படிப்பட்ட சக அவர் அதிராட் ஸ்ரீயம், அந்த பெரிய ராஜ்ய சம்பத்தை அனாதிருத்திய அதையெல்லாம் உபேட்சித்து கஸ்யவா ஹேதோஹோ எந்த காரணத்தால் கங்காயா அந்த கங்கை கரையில் பிராயோபவிஷ்டக பிராயோபவேஷம் செய்தார். அப்போ பிராயோபவேஷம் என்பது ஒரு கடுமையான விரதம். ஆகாரமே வேண்டாம் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அப்படி உடம்பை வருந்தி ஈஸ்வரனை மட்டும் தியானம் பண்ணிக்கொண்டு சரீரத்தையும் கடைசியில் விடுவதுதான் பிராயோபவேஷம் என்பது. இங்கே பரீட்சித்து மகாராஜாவோ பாண்டு வம்சத்துக்கே இன்னும் இன்னும் பெருமையை கொண்டு வருவதற்கான எல்லா திறமையும் உள்ளவரான ஒரு சக்கரவர்த்தி. அப்படிப்பட்டவர் எதனால் அதையெல்லாம் உதறிவிட்டு கங்கா தீரத்தில் பிராயோபவேஷம் செய்தார்?
நமந்தி யத்பாத நிகேதமாத்மனஹ சிவாய ஹானீய தனானி சத்ரவஹ கதம் ச வீர ஸ்ரீயமங்க துஸ்த்யஜாம் யுவைஷதோத்ஸ்ரஷ்டுமஹோ சஹாசுபிஹி. சத்ரவஹ சத்ருக்கள், ஆத்மனஹ தங்களுடைய, சிவாய க்ஷேமத்திற்காக, அதாவது சத்ருக்கள் அவரவர்களுடைய க்ஷேமத்திற்காக என்ன பண்ணுவார்களா? தனானி ஆனிய தனங்களை கொண்டு வந்து பரீட்சித் மகாராஜாவிற்கு கொடுத்து, யத்பாத நிகேதம் நமந்தி யாருடைய பாதங்களை வணங்குகிறார்களோ அப்படிப்பட்ட பரீட்சித்து, அவர் எப்படிப்பட்டவர்? வீரக வீரன், யுவா யௌவன பருவத்தில் இருப்பவர். அப்படி இருந்தும் அந்த பரீட்சித்து ராஜா துஸ்தியஜாம் ஸ்ரீயம், துஸ்தியஜாம்னா விட முடியாத, ஸ்ரீயம் அந்த சாம்ராஜ்ய லக்ஷ்மியையும் அதை மட்டுமா விட்டார், அசுபிகி சக தன்னுடைய பிராணன்களையும் உத்ஸ்ரஷ்டும் அதையும் விடுவதற்கு தயாராக, கதம் எப்படி, ஐட்சத எப்படி இதற்கு விருப்பப்பட்டார் என்கிறார். அஹோ என்கிறார், இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறதே அப்படிங்கிறார் சௌனகமுனி. சத்ருக்கள் கூட இவருடைய காலடியில் வந்து சரணடைகிறார்கள். அப்படிப்பட்ட வீரரான இந்த சக்கரவர்த்தி தவிர இளம் பிராயம், அப்படி இருந்தும் தன்னுடைய சாம்ராஜ்யத்தையும் தன்னுடைய பிராணனையுமே விட தயாராகிவிட்டாரே. இனி 12வது ஸ்லோகம். சிவாய லோகஸ்ய பவாய பூதயே ய உத்தம ஸ்லோக பராயணா ஜனாஹ ஜீவந்தி நாத்மார்த்தமசௌ பராஸ்ரயம் முமோச்ச நிர்வித்ய குத களேவரம். இப்ப தொடர்ந்து சௌனகமுனி கேட்கிறார், பகவத் பக்தர்கள் சாதாரணமாக வாழ்வதே மற்றவர்களுக்காகத்தானே, அப்படி மற்றவர்களுக்கு உபகாரமாக இருக்கும் சரீரத்தை விட துணியலாமோ என்று 12வது ஸ்லோகத்தில் கேட்கிறார். உத்தம ஸ்லோக பராயணாக ஜனாக, அந்த உத்தம ஸ்லோகனான பகவானையே, அதாவது உத்தமமான ஸ்லோகங்களால் பாடப்படும் அந்த பகவானையே பராயணாக, அதை அவரையே முக்கியமாக கொண்டவர்கள், அதாவது பகவத் பக்தியுடைய பக்தர்கள், அவர்கள் எதற்காக வாழ்கிறார்கள்? லோகஸ்ய சிவாய பவாய பூத்தையே, லோகத்தின் நன்மைக்காகவும் சிறப்புக்காகவும் அவற்றை இன்னும் இன்னும் வளர்ப்பதற்காகவுமே ஜீவந்தி உயிர் வாழ்கிறார்கள். ந ஆத்மார்த்தம் அல்லாமல் தனக்காக அல்ல அவர்கள் வாழ்கிறார்கள்.
அசௌ நிர்வித்ய, இந்த ராஜா அந்த உடம்பையும் துச்சமாக நினைத்து பராசிரியம் கலேவரம், மற்றவர்களுக்கு ஆசிரியமாக இருக்கும் தன்னுடைய தேகத்தை, கலேவரம் என்றால் தேகம், அந்த மற்றவர்களுக்கு ஆசிரியமாக இருக்கும் தேகத்தை குதக முமோச்ச, எந்த காரணத்தால் உடம்பை விட்டுவிட்டார்? இப்படி லோகக்ஷேமத்தையும் நினையாமல் அவர் பிராயோபவேசம் செய்தார் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு பலமான காரணம் இருந்திருக்க வேண்டுமே, அதை எங்களுக்கு சொல்வீர்களாக என்கிறார். இனி 13வது ஸ்லோகம். தத் சர்வம் ந சமாச்சக்ஷ்வ பிருஷ்டோ யதீஹ கிஞ்சன மன்யே த்வாம் விஷயே வாசாம் ஸ்நாதமன்யத்ர சாந்தசாத். யது இஹ கிஞ்சன, இப்போது என்னவெல்லாம் பிருஷ்டக கேட்கப்பட்டதோ, தத் சர்வம் அதற்கெல்லாம், நக எங்களுக்கு, சமாச்சக்ஷ்வ விஸ்தாரமாக சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் நாங்கள் என்னவெல்லாம் கேட்டோமோ அதற்கெல்லாம் உங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறோம். சாந்தசாத், அந்த சந்தஸ் எனப்படுவது வேதம். வேத வாக்கியங்களை தவிர அந்யத்ர வாசாம் விஷயே, அது வேதத்தை தவிர உள்ள மற்ற புராண இதிகாசம் இவைகளுடைய வாக்குகளின் விஷயத்தில் ஸ்நாதம் கரை கண்டவர் என்று துவாம் உங்களை மன்யே நாங்கள் கருதுகிறோம். நீங்கள் வேத வாக்கியங்களை தவிர எல்லாவற்றிலுமே கரை கண்டவர் அல்லவா, அதனால் நாங்கள் எதை பற்றியெல்லாம் கேட்டோமோ அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு விஸ்தாரமாக சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் சௌனகாதி முனிவர்கள். நீ 14வது ஸ்லோகம். சூத உவாச்ச துவாபரே சமனுப்ராப்தே த்ரிதீயே யுகபர்யயே ஜாத பராசராத்யோகி வாசவ்யாம் கலையா ஹரேஹே. இப்படி எல்லாம் கேள்விகள் கேட்ட சௌனகர் முதலான ரிஷிகளை பார்த்து சூதர் சொல்ல தொடங்குகிறார். 14வது ஸ்லோகம் முதல். எந்த யுகத்தில் இது நடந்தது என்றல்லவா முதலில் கேட்டார்கள். சாதாரணமாக கிருத யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இவை நாளும் ஒரு தடவை நடந்து முடிந்தால் திருப்பியும் கிருத யுகத்திலிருந்து ஆரம்பிக்கும். இப்படி சுற்றி சுற்றி வரும். இப்படி மூன்றாவது சுற்றில் திரிதீயே யுக பர்யயே, மூன்றாவது யுக பரிவர்த்தனத்தில் துவாபரே துவாபரயுகம் சம் அனுப்பிராப்தே ஆரம்பித்த போது யோகி ஜாதக, அந்த யோகியான வியாசர் அவதரித்தார். யாருக்கு? அப்பா அம்மா யார்? பராசராத் வாசவ்யாம், பராசர முனிக்கும் வாசவி எனப்படும் சத்யவதிக்கும். ஹரேஹே கலையா, ஹரியின் அம்சமான, அதாவது விஷ்ணுவின் அம்சமான மகா யோகியான வியாசர் பராசருக்கு சத்யவதி இடத்தில் புத்திரனாக பிறந்தார் என்று சொல்லி தொடங்குகிறார்.
இனி 15வது. சக்கதாச்சித் சரஸ்வத்யா உபஸ்பிருஷ்ய ஜலம் சுச்சிஹி விவிக்த ஏக ஆசீன உதிதே ரவிமண்டலே. சகனா ஒரு அவர்னு அர்த்தம். இங்கே வியாசமுனி. ஒரு நாள் வியாசமுனி ரவிமண்டலே உதிதே, ரவிமண்டலம்னா சூரிய மண்டலம், சூரிய மண்டலம் உதித்த போது சூரிய உதய சமயத்தில் சரஸ்வத்தியாக அந்த சரஸ்வதி நதியின் ஜலம், அந்த ஜலத்தால் உபஸ்பிருஷ்ய ஆஜமனம் செய்து நித்திய கர்மங்களை முடித்து கொண்டு சுச்சிகி சுத்தமானவராக விவிக்தே ஒரு ஜனசஞ்சாரமில்லாத இடத்தில் ஏகக ஒரே ஒருவனாக ஆசீனக உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் சூரிய உதய சமயத்தில் சரஸ்வதி நதியில் ஸ்நானம் மற்றும் நித்திய கர்மாக்களை முடித்துவிட்டு பதர்யாசிரமத்தில் தனிமையாக வியாசமுனி அமர்ந்திருந்தார். இனி 16வது ஸ்லோகம். பராவரஜ்ஞ சர்ஷிஹி காலேன வியக்தரம் ஹச யுகதர்ம வியதிகரம் பிராப்தம் புவி யுகே யுகே. அப்படி ஏகாந்தமான இடத்தில் அமர்ந்திருந்த அந்த ரிஷி இதற்கு முன்னால் நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதுமான எல்லாவற்றையுமே அறிபவர். அதனால் அவரை பராவரக்ஞக என்கிறார்கள். முடிந்து போனதையும் இனி வரப்போவதையும் அறிந்தவரான அந்த ரிஷி இப்படி காலத்தால், அந்த காலம் எப்படிப்பட்டது? அவ்யக்த ரம்ஹசா, யாருக்குமே தெரியாத வேகத்துடன் கூடினது. நமக்கே தெரியும் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வேகத்துடன் போகிறது. அப்படி அந்த காலத்தின் வேகத்தை யாராலுமே கணிக்க முடியாது. அப்படி வேகத்துடன் கூடின அந்த காலேன, அப்படிப்பட்ட காலத்தால் இந்த புவி பூமியில் யுகே யுகே யுகங்கள் தோறும் ஒவ்வொரு யுகத்திலும் பிராப்தம் யுகதர்ம வியதிகரம், இப்படி ஒவ்வொரு யுகத்திலும் தர்மத்திற்கு வியதிகரம் வித்தியாசம் வருவதை பார்க்கிறார். ஒவ்வொரு யுகமும் மாறும்போது முன்னாடி யுகத்துல இருந்த மாதிரி இல்லை அடுத்த யுகத்தில். அப்படி பல வித்தியாசங்களையும் அவர் பார்க்கிறார். அவர் என்னவெல்லாம் வித்தியாசங்களை பார்க்கிறார் என்பது 17, 18 ஸ்லோகங்களில் சொல்கிறார். அப்ப 17, 18 சேர்த்து பார்க்கலாம். பௌத்திகானாம் ச பாவானாம் சக்திக்ராசம் ச தத்கிருதம் அஸ்ரத்ததானானி சத்வான் துர்மேதான் ரசிதாயுஷः துர்பகாம்ஸ்ச ஜனான் வீக்ஷ்ய முனிர்திவ்யேன சக்ஷுஷா சர்வவர்ணாசிரமாணாம் யத் தத்யௌ ஹிதம் மமோகதிருக்.
இப்படி யுகங்கள் தோறும் பல மாற்றங்களை அவர் பார்க்கிறார் என்று சொன்னோம் இல்லையா? எல்லா ஜீவர்களுக்குமே தேகபலம் குறைந்து வருகிறது. அதைத்தான் பௌத்திகானாம், பௌத்திகானாம்னா பூதங்களில் இருந்து வருகிற, பஞ்சபூதங்களில் இருந்து வருகிற பாவானாம் எல்லா வஸ்துக்களுக்கும் எல்லா ஜீவர்களுமே எதனால் உண்டாக்கப்பட்டவர்கள்? பஞ்சபூதங்களால் உண்டாக்கப்பட்டவர்கள். அப்படி பஞ்சபூதங்களில் செய்யப்பட்ட எல்லா வஸ்துக்களுக்குமே தத்கிருதம், தது என்பது அந்த காலத்தை, அந்த காலத்தால் உண்டாக்கப்படுகிற சக்தி ஹிராசம் ச, சக்தி சுருங்கி வருகிறதா, சக்தி குறைந்து கொண்டே வருகிறது ஒவ்வொரு யுகத்திலும். அப்போ ஜனங்களுக்கு ஒவ்வொரு யுகத்திலும் சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. அஸ்ரத்ததானான், அவர்களுக்கு தர்மத்தை அனுஷ்டிப்பதில் ஸ்ரத்தை இல்லை, அதனால் அஸ்ரத்ததானான் என்கிறார். இனி நிசத்வான், ஸ்ரத்தை இருந்தாலும் அதற்கான மனோபலம் இல்லை, அதைத்தான் நிசத்வான் என்கிறார். இனி பலம் இருந்தாலும் புத்தி விபரீதமாக போகிறது, அதை துர்மேதான் என்கிறார். இவை மட்டுமல்ல, ஆயுளும் குறைவே, அதை ஹ்ரசிதாயுஷக என்கிறார். இப்படியெல்லாம் பாக்கியம் இல்லாதவர்கள் துர்பகான் ஆன இந்த ஜனங்களை இப்படிப்பட்ட தோஷங்கள் உலகத்தில் பரவுவதை பார்த்துவிட்டு முனி திவ்யேன சக்ஷுஷா, வியாசமுனி தன்னுடைய திவ்ய திருஷ்டியால் வீட்ச பார்த்துவிட்டு சர்வ வர்ணாசிரமானாம், எல்லா வர்ணங்களுக்கும் எல்லா ஆசிரமங்களுக்குமே, அதாவது எல்லா உலகத்தவர்களுக்கும் எது ஹிதம், எது நல்லதோ அதை அறிவதற்காக தத்யௌ தியானம் செய்தார். அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர முதலான வர்ணங்களுக்கும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் இந்த ஆசிரமத்தவர்களுக்கும் எது நன்மை தரும் அதை அறிவதற்காக வியாசமுனி தியானம் செய்தார். அந்த முனியானவரும் எப்படிப்பட்டவர்? அமோக திருக்கு, அவருடைய சிந்தனைகள் ஒரு காலம் வீணாக மாட்டார். அப்படிப்பட்ட சிந்தனையுடைய அந்த முனிவர் எல்லா சர்வ பிராணிகளுக்கும் எது நன்மையை தரும் என்று அறிவதற்காக பரிசுத்தமான மனதுடன் தியானம் பண்ணினார் என்று இந்த 17, 18 ஸ்லோகங்களில் சொல்கிறார். இனி அவர் தியானத்தில் இருந்து என்ன அறிந்தார், என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.